ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. காலை எட்டு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு பின்பு திருதியை. நட்சத்திரம் புனர்பூஷம். அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு பூஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் இரண்டு, விதி எண் மூன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு கடன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய குறிக்கோளாக ஒரு சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசைப்பட்டு அதற்காக குருவி சேர்த்துன மாதிரி சிக்கனமாக காசு பணம் சேர்த்து அதுக்கு பத்தாம போன காசு உதவி கேட்டு கடன் கேட்டு அலைஞ்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த கடன் தானாக கிடைக்கக்கூடிய வங்கி கடன் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து சுலபமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏறு முகம் காண ஆறு முக கவசம் படிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சாய் பாபா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல நாள். தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி உறவாக இருந்தாலும் சரி, அனைத்து வகையிலும் நினைத்த சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்ந்தவனுக்கு அனுபவமும் வாழுகிறவனுக்கு காலமும் கை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி திருமூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகக்கூடிய நல்ல நாள். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லதுக்கு மட்டுமே தலையாட்டுபவன் நண்பன், சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுபவன் கள்வன் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஏகாம்பரேஸ்வரரை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே பொது வாழ்க்கையில் ஈடுபாடு அதிகரிக்கும். சமூக சேவையில் சந்தோஷமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். ஏற்கனவே பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆரோக்கியத்தின் அற்புத மருந்து சிரிப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அகதீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அடமானம் வைப்பதை தவிர்க்க வேண்டிய நாள். சொந்த செலவுக்காகவோ அல்லது கடன் சம்பந்தப்பட்ட நிர்பந்தத்திற்காகவோ அல்லது புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை அடமானம் வைக்கக்கூடிய சூழல் இருந்தது அப்படின்னா இன்றைய நாளில் அடமானம் அப்படிங்கிறது அடியோடு தவிர்க்க வேண்டிய நாளாக அமையுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுமையும் பக்தியும் எவரையும் கைவிடுவதில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நல்ல நாள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். ஏராளமாக சம்பாதிக்க முடியும். திட்டமிட்ட காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைத்து பெற வேண்டியது வருமானம், உணர்ந்து பெற வேண்டியது தன்மானம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தீர்த்த பாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். சிறப்பு பதவிகள் கிடைக்கும். கடந்த காலங்களில் யாராருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் போட்டீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய அளவுக்கு வளர்ச்சிகளும் பெரிய பெரிய பொறுப்புகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவங்கள் அதிகமானால் அமைதி மிகுதியாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி லட்சுமி குபேரரை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் பழிகள் விலகக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் நாம் வெகுமானமாகவே இருந்துகிட்டு இருந்தால் கூட வெகுமானமாக உள்ளவங்களை அவமானப்படுத்தி பார்த்த அந்த மனுஷங்க முன்னாடி அதை விட அதிகபட்ச வெகுமானத்தோடு வளம் வரக்கூடிய பாக்கியம் இன்றைய நாளில் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் உள்ளவரிடம் பகைவரும் நண்பராவார் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். சகோதர வகையில் சமாதானமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். சகோதரி வகையில் சுப செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குணம் மட்டுமே உள்ளவரிடம் நண்பனும் பகைவராவார் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி காமாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மன கஷ்டம் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது பண கஷ்டமாக இருந்தாலும் மன கஷ்டமாக இருந்தாலும் ஓரளவு விலகக்கூடிய, உங்களுடைய மனசில் அடி மனசில் இனம் புரியாத சந்தோஷம் மகிழ்ச்சி பெருகக்கூடிய, மனோதைரியம் அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வைகுண்ட வாசர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாராத பணம் வந்து சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது எந்த நேரத்தில் பணம் கொடுத்தோமோ அந்த பணம் நமக்கு திரும்பி வரலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு அதே பணம் உங்களை வந்து, அதாவது பணம் வாங்கினவங்க விரும்பி வந்து உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன்னை மாற்ற தகுதியுள்ளவரால் தான் உலகை மாற்ற முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வ கடாட்சம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் குடும்பத்தில் ஒற்றுமையும் மேன்மையும் வம்ச விருத்தியும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தானாக உயரும் வயதை தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வீரராகவ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.